ஜாதி எங்கிருந்து வந்தது? அந்த ஜாதி மதம்லாம் சொல்லுங்க. இன்னுமா அந்த ஜாதி பார்த்துட்டு இருக்கீங்க? என்னங்க ஜாதி? எல்லாமே மனுஷங்க தான். ஒரு ஊசி எடுத்து கையில் குத்தணும்னா எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் ரெட் கலரில் தான் பிளட் வரும். இப்போ மேல் ஜாதிக்கு வந்து ரெட் கலரும், கீழ் ஜாதிக்கு வந்து பச்சை கலரு, கருப்பு கலரு, மஞ்சள் கலரு, இந்த மாதிரிலாம் எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து கலர் கலராக பிளட்டு வராது. ஸோ எல்லாருக்கும் பிளட்டு ஒரே கலர் தான். இதில் என்ன மேல் ஜாதி கீழ் ஜாதி? நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறோம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அதே ஹாஸ்பிட்டல் தான் போக போகிறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் அவங்களும் சாப்பிட்றாங்க. ஓகேவா? நம்ம என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் தான் அவங்களும் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் என்ன ஜாதி பார்க்குறீங்க நீங்களாம்? இன்னும் ஜாதி ஜாதின்னு இந்த ஜாதி வரி வந்து எப்போ தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குன்னே தெரியல. ஜாதி பார்த்து என்ன பண்ண போறீங்க? ஜாதி பார்க்காதீங்க, மனசை பாருங்க. இவங்க அந்த ஜாதி, கீழ் ஜாதி, மேல் ஜாதி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி இஷ்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 5 டேஸாக இந்த இஷ்யூ தான் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். kavin இந்த பேரை கேட்டாலே ஒரு மாதிரி கண்ணில் கண்ணீர் தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த 5 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த நியூஸ் பரவலாக உலகமே பரவிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பேச போகிறோம். கவினோட மர்டர் பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இன்றைக்கி kavin அப்படிங்கிறவங்க உயிரோடு இல்லை. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிக்கலாம். அந்த kavin பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஜூலை 27, 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்து வளர்ந்து படித்த kavin சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள பெருங்குடியில் டிசிஎஸ்ங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. டிசிஎஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ண kavin 27 தான் அவங்களுக்கு வயசு. மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம். அப்பா வந்து சந்திரசேகர் விவசாயி. அம்மா பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. ஸோ இவங்க ஃபேமிலி கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலி தான். ஸோ இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி, விவசாய நிலம் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இவங்களும் ஒரு செட்டில்டான ஒரு ஃபேமிலி தான். இவர் பார்த்திங்கன்னா நல்ல படிப்பாளியும் கூட, இதுவும் சொல்லலாம். படிப்பாளினா சாதாரண படிப்பாளி கிடையாது. 10th இவரோட மார்க் பார்த்தீங்கன்னா 500க்கு 490 மார்க் மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடலிஸ்ட். இந்த அளவுக்கு படித்து இப்போ ஒரு டிசிஎஸ் கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்க இவர் அவரோட சொந்த ஊருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான் அவரோட ஊர். அவர் ஊருக்கு வீக்கெண்டில் லீவு, அதனால் ஃபேமிலி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அவரோட ஊருக்கு வந்திருக்காரு.
அவரோட தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவர் தாத்தா 30 வருஷமாக பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவரை கூட்டிகிட்டு திருநெல்வேலி ஹாஸ்பிட்டலுக்கு சித்தா மருத்துவமனைக்கு வந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து உன் கூட பேசணும் வா போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவரும் அவரை நம்பி ஏறி பைக்கில் அவங்க கூட போகிறாங்க. அவங்க கூட போன உடனே கூட்டிகிட்டு போனார் பார்த்தீங்களா, அவரோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று அவர் கூட சண்டை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி வாக்குவாதம் நடந்துட்டு இருந்திருக்கு. அவங்க வந்து பைக்கில் மறைச்சி வச்சிருந்த மிளகா பொடி எடுத்து கவினோட ஃபேஸில் போட்டு மறைச்சி வச்சிருந்த அருவாளை எடுத்து அவரை சரமாரியாக வெட்டியிருக்காங்க. கவினை வந்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. அவர் அந்த இடத்துலயே துடி துடித்து இறந்து போயிருக்காரு kavin அவர்கள். எதுக்காக இந்த கொலை, எதுக்காக இந்த மர்டர் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தையும், யார் கூட்டிட்டு போனது, எதுக்காக இவர் வந்து கொல்லப்பட்டார் அப்படிங்கிற டீட்டெயிலை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? kavin வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஊரில் பிறந்து வளர்ந்து படித்து அவருக்கு ஒரு ஜாப் கிடச்சி சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஐடி கம்பெனியில் மாதம் 1.5 லட்ச ரூபாய் அவருக்கு சம்பளம். kavin, சுபாஷினி இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம்லேருந்தே வந்து லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே தான் ட்ரூவாக லவ் பண்ணியிருக்காங்க. அவங்க லவ் வந்து 8 வருஷமாக போயிட்டு இருந்திருக்கு. ரெண்டு பேரும் காதலிச்ச விவகாரம் வந்து வீட்டுக்கு தெரியாது, ஓகேங்களா? வீட்டுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, பட் தெரியுமா தெரியாதான்றது தெரியல. ஆனால் தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸில் சொல்லியிருக்காங்க. kavin வந்து இப்போதைக்கு சொல்ல வேணாம், ஃபேமிலிக்கு சொல்ல வேணாம், உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் சொல்ல வேணாம், கொஞ்சம் நான் செட்டில் ஆகிறேன், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கேட்டிருக்காரு kavin. அதனால் அப்பப்போ ஊருக்கு வரப்போல்லாம் வந்து சுபாஷினியை பார்த்து பேசிட்டு அந்த மாதிரி பழகிட்டு தான் வந்திருக்காங்க. இதே போல் கவினோட கம்பெனியில் வீக்கெண்ட் லீவில் ஃபேமிலி பார்த்துட்டு போகலான்னு அவரோட சொந்த ஊருக்கு வந்திருக்காங்க. இங்கே வந்ததும் இவர் தாத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு. வெளியில் சித்தா மருத்துவமனை அப்படிங்கிற ஒரு மருத்துவமனைக்கு தாத்தாவை கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு தாத்தாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. kavin வந்து ஃபோன் பேசிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காரு. வெளியில சடனாக வந்து சுபாஷினியோட தம்பி சுர்ஜித், ஓகேங்களா, சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் வந்து டைரெக்டாக வந்து kavin கிட்ட உங்ககிட்ட பேசணும், கல்யாணத்தை பற்றி வீட்டில் பேசணும், என் கூட வா அப்படிங்கிற மாதிரி kavin கிட்ட சுர்ஜித் கேட்டிருக்காங்க. கவினும் வந்து சுர்ஜித்தை பற்றி ரொம்ப வருஷமாக தெரியும். அதனால் வந்து சுர்ஜித்தை நம்பி கவினும் பைக்கில் ஏறி போயிருக்காங்க. சுர்ஜித்தோட வீட்டுக்கு முன்னாடி வந்து பைக்கை நிறுத்திட்டு சுர்ஜித்தோட வீடு வந்து பூட்டியிருக்கு. அதை கவனித்த நம்ம kavin பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சே தான் பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிருக்காங்க. சுர்ஜித்க்கு கவினோட காதல் சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா சுர்ஜித்தோட அக்கா தான் சுபாசினி, ஓகேங்களா? சுபாசினியும் கவினும் லவ் பண்ணுற விஷயம் சுர்ஜித்துக்கு சுத்தமாக பிடிக்கல. இதை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய டைம் kavin கிட்ட இதுமாரி எங்கள் அக்கா கிட்ட பேசாத, இனிமேட்டு அவளை பார்க்குற வேலையும் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி இதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுர்ஜித் வந்து kavin கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்காரு. ஆனால் சுர்ஜித் வந்து அவங்களோட காதலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே சுர்ஜித் பார்த்தீங்கன்னா அதனால் இதோட அவனை விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சடனாக பார்த்தீங்கன்னா சுர்ஜித்து தன்னோட பைக்கில் இருந்து மறைச்சி வச்சிருந்த மிளகா பொடி எடுத்து கவினோட ஃபேஸில் தூவி விட்டுறாரு. kavin வந்து ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்பெக்ஸ் போட்டதுனால அந்த அளவுக்கு வந்து கண்ணில் மிளகா தூள் வந்து சரியாக படாமல் லைட்டாக பட்டதுனால அவர் தப்பிக்க ஓட முயற்சிருக்காங்க. உடனே சுர்ஜித் பார்த்தீங்கன்னா தன்னோட பைக்கில் இருக்க மறைச்சி வச்சிருந்த அருவாள் கத்தியை எடுத்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கழுத்தில் வெட்டியிருக்காங்க. அவர் வந்து உயிர் தப்பிக்க ஓடி இருக்கார் கொஞ்சம் தூரம். அப்போவும் சுர்ஜித் விடலை. அரிவாளை எடுத்து சரமாரியாக தலை, ஃபேஸு, கழுத்து, கை, கால் இது மாதிரி ஒரு 48 இடத்துல வந்து சரமாரியாக வெட்டியிருக்காங்க. kavin அதே இடத்துல துடி துடித்து இறந்து போயிடுறாரு. சுர்ஜித் அந்த இடத்துல கத்தியை ரத்தம் சொட்ட சொட்ட வச்சுட்டு நின்றுருக்காரு. பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து வேகமாக வந்திருக்காங்க. சுர்ஜித் உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் சொட்ட சொட்ட இருக்க அந்த கத்தியை அரிவாளோட பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகியிருக்காங்க. கவினோட உடலை எடுத்து பிரேத பரிசோதனைக்காக போலீஸ் வந்து அவங்களோட ப்ராசஸை பண்ணிகிட்டு இருக்காங்க. சுர்ஜித்தோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. 24 வயசு தான் சுர்ஜித்துக்கு. ஆனால் இவர் வந்து எந்த தைரியத்தில் வந்து இதை பண்ணாங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரில. ஆனால் மக்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுர்ஜித்தோட சுபாஷினியோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அதனால் அந்த தைரியத்தில் நம்ம என்ன பண்ணாலும் எப்படினாலும் நம்ம அப்பா அம்மா நம்மளை வெளியே எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரே தைரியத்தில் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து அவங்க அப்பா அம்மா தூண்டி விட்டதால தான் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுர்ஜித் எதனால் வந்து இந்த kavin வேற ஜாதி, சுர்ஜித் சுபாஷினி வேற ஜாதி. ஸோ ஜாதி வேற வேற அப்படிங்கிறதுனால தான் இவங்களோட காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்திருக்காங்க. ஸோ ஜாதி ஜாதின்னு பார்த்து அவர் இறந்து 5 நாள் ஆகி அவரை போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி இன்னைக்கு 1ஆம் தேதி இன்னைக்கு தான் வந்து கவினோட அப்பா அம்மா வந்து பாடியை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சுர்ஜித்தோட அப்பா அம்மாவையும் கைது பண்ணாதான் கவினோட பாடியை வாங்குவோம் அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கவினோட அப்பாவோட உறவினர்கள் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு தான் கவினோட பாடியும் அவர் அப்பா அம்மா வாங்கியிருக்காங்க.
ஸோ 5 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கவினை அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இன்னையோட நம்ம கவினுக்கு விடுதலை. சுர்ஜித்தும் ஒரு நல்ல பையனாக தான் இருந்திருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நிறையா விளையாட்டு போட்டிகள் எல்லாம் கலந்து கப்பெல்லாம் வாங்கியிருக்கான், ப்ரைஸ்லாம் நிறையா வாங்கியிருக்கான். நல்ல ஃபேமிலி தான் அவங்களும். ஆனால் இந்த ஜாதி வெறி பிடிச்சதுனால தான் வந்து இவர் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சுர்ஜித்தோட இன்ஸ்டா ஐடியில் ரவுடிசம் மாதிரி கத்தி, பட்டா கத்தி, அரிவாள் இந்த மாதிரியெல்லாம் போஸ் கொடுத்து ஜாதியை பார்க்குற மாதிரி நிறைய போஸ் கொடுத்து நிறைய ஃபோட்டோ. இது என்ன சொல்ல வரேன்னா, ஜாதி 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 ஜாதியெல்லாம் விட்டு தள்ளுங்க. என்ன பெரிய ஜாதி? இப்போ ஜாதியால் ஜாதி ஜாதிங்கிற பேரில் ஒரு உயிரே போயிடுச்சு. இன்னொன்று நான் கவினுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம சொன்னாலும் அவருக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் ஜாதி ஜாதின்னு பார்க்குறவங்களுக்கும் சரி, ஜாதியை மாற்றி காதலிக்கிறவங்க அவங்களுக்கும் சரி, உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். பெற்றவங்களை ஃபஸ்ட்டு காதலிங்க, ஓகேவா? ஏன்னா அவங்க தான் நமக்கு எல்லாமே. நமக்கு ஃபஸ்ட்டு காதலி, காடு எல்லாமே, ஓகேவா? எல்லாமே நம்மளோட பேரண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. நீங்கள் காதலிக்கிறீங்களா? தாராளமாக காதலிங்க. உங்களோட பேரண்ட்ஸை காதலிங்க, உண்மையாக காதலிங்க. ஏன்னா உங்களை பெற்று வளர்த்து இவ்வளோ படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து இது எல்லாமே பண்ணவங்களுக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? நீங்களாம் ஒன்று தேடிக்கிறீங்க, நீங்களாம் ஒன்று பண்ணிக்கிறீங்க, கடைசியில் அவன் இவன் அடித்தான், இவன் அவனை அடித்தான்னு சொல்லிட்டு எப்படியோ ஒன்று செத்துறீங்க. ஏன் இந்த மாதிரி உயிரை விடுறீங்க? லவ் பண்ணுங்கள், உங்கள் பேரண்ட்ஸை ஃபஸ்ட்டு லவ் பண்ணுங்கள். அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. இவ்வளோ பண்ணவங்களுக்கு உங்கள் கல்யாணம் பண்ண தெரியாதா? ஜாதி பார்க்காதீங்க. ஜாதி பார்த்தா உயிர் தான் போகும். ஸோ ஏன்னா ஜாதி வெறிங்கிறது மனுஷனை வந்து கொல்ற ஒரு ஆயுதம்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அதனால் ஜாதியெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. பையன் வந்து நல்ல வேலையில் இருக்கானா, நல்லா படிச்சிருக்கானா, கெட்ட பழக்கம் எதுவும் இல்லையா, ஃபேமிலி நல்ல ஃபேமிலியா, கை நிறைய சம்பளம் வாங்குறானா, பொண்ணை கொடுத்தா காப்பாற்றுவானா, அந்த மாதிரி பார்த்து பொண்ணை கொடுங்க, ஓகேங்களா? ஆனால் ஜாதியை பார்த்து பொண்ணை கொடுக்காதீங்க. பொண்ணு மட்டும் இல்லை, பையனுக்கும் தான் பொண்ணுக்கும் தான் சொல்கிறேன். ஜாதியை பார்த்து யாரும் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. அதை விட்டுட்டு ஜாதிங்கிற ஒரு பேரை சொல்லி இப்படி கொலை பண்ணுறதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. ஸோ தயவு செஞ்சு ஜாதி மதம் யாரும் பார்க்காதீங்க. அவங்களோட மனசை பாருங்கள். இதை நம்ம சொன்னாலும் சிலர் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஜாதி வெறி பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜாதி ஜாதின்னு சொல்லி தன்னோட குழந்தையே கொல்றவங்களும் இருக்காங்க. அவங்களாம் எப்போ மாறுவாங்கங்கிறது எனக்கு தெரியல. எனிவே இன்னையோட கவினுக்கு இந்த உலகத்துலேருந்து விடுதலை, மொத்தமாக விடுதலை பெற்றுட்டாரு. ஸோ நம்ம கவினோட ஆத்மா வந்து சாந்தி அடைய இறைவனிடம் வேண்டுகிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.